Uncle, பைபிள்ல இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், வியாதியஸ்தர்கள் மேல கைகளை வைங்க, அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள்னு சொல்லி. கைகளை வச்சா சொஸ்தமாகிற அளவுக்கு அற்புதம் செய்யறது அவ்வளோ ஈஸியா அங்கிள்?
Very good. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அப்படிதான் சொல்லியிருக்கிறார். வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வையுங்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். அப்படி என்றால் உங்களுடைய கரம் தேவனுடைய கரம். நான் திரும்பவும் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையிலிருந்து சொல்லட்டுமா? நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால உங்களுடைய கரம் தேவனுடைய கரம். அதில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இருக்கிறது. கிருபை பாருங்கள், அநேகர் மேலே நான் கை வைத்திருக்கிறேன். என்னுடைய கரத்திலிருந்து எந்த வல்லமையும் போகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணவே இல்லை. ரைட்? கொழுப்பு கட்டிகள் மறைந்திருக்கின்றன, கேன்சர் கட்டிகள் மறைந்திருக்கின்றன. கை வைத்த உடனே கீழே தொப்புன்னு விழுறாங்க. ஆனால் என்கிட்ட எந்த ஃபீலிங்கும் இல்லை. It is God's wisdom. அது தேவனுடைய விஸ்டம் பாருங்க, நம்முடைய அறிவுக்கு எட்டாது. அப்படிதான் தேவன் வேலை செய்கிறார் அருமையானவர்களே. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், கிறிஸ்தவ வாழ்க்கையே எஃபர்ட்லெஸ்ஸுங்க. எல்லா எஃபர்ட்டையும் சிலுவையில் போட்டுட்டாரு. நீங்கள் பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் தேடி வாசியுங்கள். ஜனங்களுடைய வியாதியை நீக்குவதற்கு வியாதியஸ்தர்கள் மேலே கையை வைத்தாலே அற்புதம் நடந்திருக்கு. பேசக்கூட வேண்டியதில்லை. இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தாமலே அநேக சுகமடைந்திருக்கிறார். ஏனென்றால் உங்களுடைய கரம் தேவனுடைய கரமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் போதும். கரத்தில் மாத்திரமா அற்புதம் இருந்தது, பேதுருவுடைய நிழலில் அற்புதம் இருந்ததுங்க. <laughs> அவர் பாருங்க, உள்ள ஒரு வேளை மீட்டிங்கில் பேசிட்டு இருந்திருப்பார். வெளியே உள்ள லீடர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, எப்பா வியாதியஸ்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம தலைவர் பேதுரு ரொம்ப பிஸி, என்ன செஞ்சிருவோம், அவ்வளோ பேரையும் வெயிலில் கடத்திடுவோம், பேதுருவை நிழல் படுகிற மாதிரி அழைத்து கொண்டே வருவோம், அப்பொழுது சுகமாகிவிடும் என்று சொல்லி அதில் எழுதியிருக்குது, நிழல் பட்ட எல்லாரும் சுகமடைந்தார்கள். கைப்பட்டா சுகம், நிழல் பட்டா சுகம், எச்சில் பட்டா சுகம், ட்ரெஸ்ஸு பட்டா சுகம், அவ்வளவு எளிமையாக்கி வைத்திருக்கிறார். இந்த கலையை ஊழியர்கள் உங்கள் விசுவாசிக்கு கற்றுக் கொடுப்பீர்கள் என்றால் இந்த 21வது நூற்றாண்டிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சுவிசேஷத்தை உலகமெங்கு கொண்டு சென்று விடலாமே. ஏன் அற்புதங்களை நீங்கள் அற்பமாக எண்ணுகிறீர்கள்? அது எல்லா விசுவாசிகளும் மேலே விழுந்த கடமையாக இருக்கிறது. உங்களுடைய விசுவாசிகளை உற்சாகப்படுத்துங்கள், தைரியப்படுத்துங்கள். ஏனென்றால் வேதமெங்கும் தேடி வாசியுங்கள். தேவன் தம்முடைய பிள்ளைகள் மூலமாக ஜனங்களுடைய வியாதியை நீக்குவதற்கு எளிமையாக வழியை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அதில் ஒன்றுதான் என்னவென்றால், வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவராலும் இந்த அற்புதத்தை செய்ய முடியும்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.